இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் தலைக்கு மூலிகை எண்ணெயை நீங்களே தயாரித்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இந்த மூலிகை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த எண்ணெயை எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கு கீழே தெரிகிற எண்ணுக்கு whatsapp message செஞ்சாலே போதும். நாங்கள் இந்த மூலிகையை எப்படி தயாரிக்கிறோம், என்னென்ன பொருள்களை இதில் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். இதை பாருங்க, கொய்யா இலை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கற்றாழை, முடக்கத்தான், செம்பருத்தி இலை, துளசி, வேப்பலை, மருதாணி, கருஞ்சீரகம், ஆலிவிதை, வெந்தயம், வேம்பாலம்பட்டை, செம்பருத்தி பூ, விளக்கெண்ணெய், வெங்காயம், நெல்லிக்காய், முருங்கை இலை, இதெல்லாம் தான். இது எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் நாம் மூலிகை எண்ணெயை தயாரிக்க போகிறோம். முதல்ல இப்போ சொன்ன இலைகள் எல்லாத்தையுமே நல்லா இடிச்சுக்கணுங்க. அப்படியே எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு கொதிக்க விடுறதை விட கொஞ்சம் இடிச்சிட்டு போடுறது நல்லது. அதுக்காக மிக்சியில் அரைச்சி இந்த எண்ணெயை தயாரிக்கக்கூடாது. இப்போ நாம் தயாரிக்க போகிற இந்த தலைக்கு தேய்ச்சிக்கிற மூலிகை எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறப்ப சின்ன வயசுலேயே நரமுடி வர்றதை இது தடுக்கும். ஏற்கனவே இளநரம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை கருமையாக்கும், பொடுக போக்கும், தலைமுடியோட வேர்க்கால்களுக்கு பலத்தை கொடுக்கும். அதனால் தலைமுடி கொட்டுறது படிப்படியாக குறைஞ்சி தலைமுடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் நெருக்கமாகவும் வளரும். இது தலைமுடிக்கு ஒரு விதமான பளபளப்பையும் கொடுக்கும், உடல் உஷ்ணத்தை போக்கும். சரி, இப்போ நாம் தயாரிக்க போகிற எண்ணெயில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெய்க்கு பயன்படுத்துகிற மூலிகைகள் எல்லாமே அதோட பசுமை மாறாமல் உடனே பறித்து தயார் செஞ்சது. காய்ஞ்ச மூலிகை இலைகளை பயன்படுத்துறதை விட பசுமையாக மூலிகைகளை பயன்படுத்துகிறப்ப அதோட சக்தி அதிகம். அதே போல் இதை இரும்பு சட்டியில் வச்சு தான் தயாரிக்க போகிறோம், அலுமினிய பாத்திரத்தில் இல்லை. பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக இந்த மூலிகை எண்ணெயை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். ஏன்னா இதில் நீங்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் அடங்கி இருக்கு. முதல் தடவை இந்த எண்ணெயை எங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நீங்கள் வாங்கினாலும் இரண்டாவது தடவை இந்த எண்ணெயின் மீது உள்ள நம்பிக்கையில் கண்டிப்பாக வாங்குவீங்க. இதில் எந்த விதமான கெமிக்கலையும் நாங்கள் சேர்க்கலை. அதுபோல் வாசனைக்காகவும் எந்த பொருளையும் சேர்க்கலை. நாங்கள் இந்த மூலிகை எண்ணெயை தயாரிக்கிறதுக்கு எதெல்லாம் சேர்த்துருக்கோம், எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக காமிக்கிறோம். இதை நீங்கள் எங்ககிட்ட தான் வாங்கணும் அப்படின்லாம் இல்லை, வீட்லேயே நீங்கள் இதை தயாரிச்சும் பயன்படுத்தலாம். இது ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நெல்லிக்காயை இடித்து அதோட கொட்டைகளை நீங்கள் நீக்கிடுங்க.
சின்ன வெங்காயத்தையும் தோலை உரிச்சிட்டு நசுக்கணும். முதல்ல அடுப்பில் ஒரு இரும்பு சட்டியை வச்சுக்கணுங்க. இப்போ ஒவ்வொன்றா இந்த சட்டியில் போட்டுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இது போல் எண்ணெய் தயாரிக்கிறப்ப அலுமினிய பாத்திரங்களை பயன்படுத்தாதீங்க. இரும்பு சட்டியில் தயாரிக்கிறப்ப தான் நாம் முழுமையான பலனை அடைய முடியும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது மந்திர எண்ணெயெல்லாம் கிடையாதுங்க. நாலே நாளில் சொட்டை தலையில் முடி வளரும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. உங்களுக்கு வழுக்க பிரச்சனை பரம்பரை பரம்பரையாக இருக்குன்னா அதெல்லாம் இது சரி பண்ணாது. உடம்பு உஷ்ணத்தால் முடி கொட்டி போகிறது, பொடுகு, தலையில் அரிப்பு, இதனால் முடி கொட்டுறது, அதெல்லாத்தையும் இது சரி பண்ணும். சின்ன வயசுலேயே இளநரை வந்ததுன்னா அதை தடுக்கும். முடியோட அடர்த்தியையும் நீளத்தையும் கருமை நிறத்தையும் உறுதித்தன்மையையும் இது அதிகரிக்கும். அடுத்தது நாம் இதில் சேர்க்கறது தேங்காய் எண்ணெய். இந்த மூலிகை எண்ணெயை தயாரிக்கிறதுக்கு நாம் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை தான் பயன்படுத்தணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இது நல்லா கொதிச்சு இப்படி பொங்க ஆரம்பிக்கும். இது இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வெட்டி வேற இதில் சேர்த்துக்குங்க. அடுத்தது இடித்து வச்சிருக்கிற வெந்தயத்தையும் இதில் போட்டுக்கணும். அப்புறம் வேம்பாலம் பட்டை, இது nattu marunthu கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அதையும் இதில் சேர்த்துக்குங்க. இடித்து வச்சிருக்கிற கருஞ்சீரகத்தையும் இதில் சேர்த்துக்குங்க. இன்னும் நல்லா கொதிக்க விடுங்க. இதில் போட்டிருக்கிற பொருட்கள் எல்லாமே நிறம் மாறிடும். இப்போ எண்ணெயோட நிறமும் இப்படி மாறி இருக்கும். அப்போ அடுப்பை நிறுத்திடுங்க. இதை உடனேலாம் வடிகட்டக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை வடிகட்டிக்கலாம். சரி, இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்துறது? எண்ணெய் நிறைந்த இந்த பாட்டிலை ஒரு குலுக்கு குலுக்கிட்டு பயன்படுத்துங்க. இதை தினமும் தலைக்கு தேய்ச்சிக்கிற எண்ணெயாக நீங்கள் பயன்படுத்தணும். தலைக்கு தேய்ச்சிக்கிறப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக மசாஜ் செய்யணும். அப்போ அந்த இடத்துல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். தலைக்கு தேய்க்கும் போதே உங்கள் தலை குளுமை அடையிறத உங்களால் உணர முடியும். சில பேர் வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி நல்லா ஊறி அப்புறம் சீயக்காயை கொண்டு தலையை அலசலாம். முதல் தடவை இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிக்கிறப்ப ரொம்ப நேரம் தலைக்கு வச்சு ஊற வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு சளி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த எண்ணெயை தலைக்கு தேய்க்கிறப்ப கொஞ்சம் முடி கொட்டுறது அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். பயப்பட வேண்டாம். திரும்பவும் அடர்த்தியாக நீளமாக உறுதியாக முடி வளரும். இதோட பலன் தெரியறதுக்கு குறைஞ்சது பதினஞ்சு நாளாவது ஆகும். தொடர்ந்து பயன்படுத்தும் போது தான் இதோட முழு பலன் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா எங்களுடைய இந்த தயாரிப்பை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு எப்பவுமே இருக்குது.